RajaRajaCholan காலத்தில் ஸ்ரீரங்கம் கோவில் பணியாளர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் சம்பளம் பணமாக இல்லாமல் நெல்லாக வழங்கப்பட்டது. வேதம் கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு நானூறு கலம் நெல், தலைமை கணக்கர், ஜோதிடர்கள், கூத்தர்கள், நடன ஆசிரியர்களுக்கு இருநூறு கலம், நாதஸ்வர கலைஞர்களுக்கு நூற்று எழுபது கலம், சுவாமிகளுக்கு உடை தயாரிக்கும் தையல்காரர், தலைமை தச்சர், சிறுபறை வாசிப்போர், அணிகலன் செய்வோர், வேதம் ஓதுவோர்களுக்கு நூற்றி ஐம்பது கலம், நாடக நடிகர்களுக்கு நூற்றி இருபது கலம், மற்ற ஆசிரியர்கள், முடி திருத்துவோர், சலவை செய்வோர், மண்பாண்டம் செய்பவர்களின் தலைவர், தண்ணீர் எடுப்பவர்கள், சுவாமிக்கு குடைபிடிப்போர், சங்கு முழங்குவோர், நடன மகளிர், காவலர்களுக்கு நூறு கலம், உதவியாளர்களுக்கு எழுபத்தி ஐந்து கலம். ஒரு கலம் என்பது உத்தேசமாக முப்பத்தி ஐந்து கிலோ. அதாவது ஆண்டுக்கு குறைந்தபட்சமாக இரண்டாயிரத்து இருநூறு கிலோ முதல் அதிகபட்சமாக பதினான்காயிரம் கிலோ நெல் வரை சம்பளமாக பெற்றுள்ளனர். மாதத்துக்கு உத்தேசமாக இருநூறு கிலோ முதல் ஆயிரத்து இருநூறு கிலோ நெல் வரை சம்பளம் கிடைத்துள்ளது. பஞ்ச காலத்தில் இடைக்கால நிவாரணமும் தரப்பட்டுள்ளது.